நானே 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 நானண்ணாம்.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நானம் நன்னே நானே நானே நன்னே நானே நானம்.
அதை தர தண்டே நன்னே நானே நன்னே நானே நானண்ணாம்.
அப்படியே
தண்டே நானே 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 நானண்ணாம்.
கொள்ளுகிறேன் வளையல் செட்டி நெல்லு நெல்லு உந்தன் கோலாகோல வளையல் கொல்ல வந்தேன் நான் இங்கே.
ஏய் அதை தர தண்டே நன்னே நானே நன்னே நானே நானண்ணாம்.
அப்படி
தண்டே நானே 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 நானண்ணாம்.
என்ன என்ன வளையல் இது ஏழேல கிழவா, இது எங்கிருந்து கொண்டு வந்தீர் ஏழேல கிழவா?
ஏய் அதை தர தண்டே நன்னே நானே நன்னே நானே நானண்ணாம்.
ஆமா.
தண்டே நானே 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 நானண்ணாம்.
வச்ச வளையல் நீல வளையல் அம்மம்மாக ஒரு பசுங்காப்பு கோல வளையல் கொண்டு வந்தேன் நான்.
ஏய் அதை தர தண்டே நன்னே நானே நன்னே நானே நானண்ணாம்.
அப்படி
தண்டே நானே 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 நானண்ணாம்.
இன்னும் இன்னும் என்ன வளையல் சொல்லும் செட்டியாரே, எனக்கேத்ததொரு வளையல் நீயும் சொல்லும் செட்டியாரே.
ஏய் அதை தர தண்டே நன்னே நானே நன்னே நானே நானண்ணாம்.
அப்படி
தண்டே நானே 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 நானண்ணாம்.
வள்ளி வளையல் வெள்ளி வளையல் அம்மம்மாக ஒரு வைர போல ஜொலிக்கும் வளையல் கொண்டு வந்தேன் நான்.
ஏய் அதை தர தண்டே நன்னே நானே நன்னே நானே நானண்ணாம். தண்டே நானே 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 நானண்ணாம்.
இது போதுமே என்னர்களே, அண்ணா பதறாதீர் தம்பிகளே.
அதை தரதான் அன்னே நானே நன்னம் தான் அன்னே நானே நன்னம் தானே நானே நன்னம் தன்னே நானே நானே நன்னம்.
அப்படி ஏழை தான் அன்னே நானே நன்னம் தான் அன்னே நானே நன்னம் தானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
அதை தரதான் அன்னே நானே நன்னம் தான் அன்னே நானே நன்னம் தானே நானே நன்னம் தன்னே நானே நானே நன்னம்.
அப்படி ஏழே இந்த நல்ல மரத்தை நாமல் இரு துண்டாய் வெட்டிடவும் எடுங்கள் அண்ணா கோடரிய, நாமல் இரு துண்டாய் வெட்டிடுவா.
அதை தரதான் அன்னே நானே நன்னம் தான் அன்னே நானே நன்னம் தானே நானே நன்னம் தன்னே நானே நானே நன்னம்.
ஆமா. ஏழை மரம் தன்னை வெட்டம் நாமல் வாரை எடுக்கையிலே உச்சமதை செவிலியன் மிக உயரமதை சொல்லுதுவார்.
அதை தரதான் அன்னே நானே நன்னம் தான் அன்னே நானே நன்னம் தானே நானே நன்னம் தன்னே நானே நானே நன்னம்.
அப்படியே அடி நாவே வரட்டுதடி, அடி நாயகியே வள்ளி மாறே.
தன்னானே நானே நன்னா தன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னே நானே நன்னே நானே நன்னா.
அப்படியே தைரிய தன்னானே நானே நன்னா, தன்னே நானே நன்னே நானே நன்னா, தன்னே நானே நானே நன்னா, தன்னே நானே நன்னே நானே நன்னா.
ஆமா. அவை தன்னானே நானே நன்னா தன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நன்னே நானே நன்னா.
அப்படியே ஆமா. தைரிய நல்ல தண்ணித்தாகமடி, அடி நான் உணர்ந்து போகுதடி, அடி தண்ணீர் வந்தாருமடி, அடி தகவிடை தீரவே.
ஆமா. அவை தன்னானே நானே நன்னா தன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நன்னே நானே நன்னா.
அப்படியே ஆமா. ஓய் தைரியம்மாவோ வேலு வீசாவோ, இது வள்ளி செய்தோ வஞ்சானையோ, அடி வேப்பே போல் காசப்பு கடி வீசுதடி கொண்ட கொள்ள.
ஆமா. அதை தன்னானே நானே நன்னா தன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நன்னே நானே நன்னா.
ஆமா. அப்படியே ஏய் வீண் வார்த்தை பேசாதடா, அடா வீண நின்று உளராதடா, ஏ வந்த வழியே மூடா.
அதை தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
ஆமா. தைரிய தன்னே நன்னே நானே நன்னா, தன்னே நானே நன்னே நானே நன்னா, தன்னே நானே நானே நன்னா, தன்னே நானே நன்னே நானே நன்னா.
ஏய் ஏய். அவை தன்னே நன்னே நானே நன்னா
மெதுவா, ரொம்ப குதிக்காதீங்க, இழுத்துறாதீங்க.
அப்படி
தன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
ஆமா. தைதை கால்கள் அடுக்குதடி, மனே கடந்துயரமாகுதடி, அடி கட்டி என்ன சேருமையோ, அடி கண்மணியே வள்ளி மாறே.
ஏய் ஏய். அதை தர தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
அப்படி ஆமா. தைரிய சின்ன மொழி பேசாதடா, ஏடா சின்ன மொழி பேசாதடா, அட சீக்கிரமே சென்றிடுவார், ஏ வந்த வழியே மூடா.
ஏய் ஏய். அதை தர தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே.
ஆமா.